திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. கைமான மத களிற்றை உரித்தான் தன்னை கடல் வரைவானாகாசம் மானான் தன்னை செம்மான பவளத்தை திகழும் முத்தை திங்களை ஞாயிற்றை தீயானானை எம்மானை என் மனமே கோயிலாக இருந்தானை என்பொருகும் அடியார் தங்கள் அம்மானை யாவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்து உய்ந்தேனே அரணடியே அடிநாயேன் அடைந்துய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம். கலைதேர் நமச்சிவாய குரு கருணை கடலில் திளைத்து ஆடி கலக பாச தொடரறுத்து காமத்தரியை அறவீழ்த்தி அலையும் சமயத்தருக்களை கீழ் அடி வேரோடு அகழ்ந்து எறிந்திட்டு அருளின் படாத்தை முகமேற்கொண்டு ஆதி வேதங் ஆகமங்கள் என்னும் தொலையா மணிகள் எருமருங்கும் தொனிக்க சைவ மதம் பொழிந்து துங்கமோடு உலகமுற்றும் சுற்றும் வெற்றி வாரணமே மலையாது அருள்வாய் முனிவர் சிகாமணியே வருக வருகவே. வளமார் துறைசை சிவஞான வள்ளல் வருக வருகவே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் குருவருளினாலும் நமக்கு மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த இந்த கச்சி ஏகம்பர் அந்தாதி என்கின்ற நூற் சிந்தனையை சைவம் டாட் ஆர்க் மூலமாக சிந்திப்பதற்கு வடிவமைத்து கொடுத்திருக்க கொடுத்திருக்கப்பட்டது. எனவே திருவருளுக்கும் குருவருளுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொ தொடர்ந்து தொகுத்து வழங்கி வருகின்ற ஆன்றோர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கின்றேன். நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் திருவிளையாடல் புராணத்தையும் பெரிய புராணத்தையும் திருவாசகத்தையும் மிக்க அதன் மீது பற்று வைத்திருப்பவராக இருந்தார். எப்படிப்பட்ட அன்பு அப்படின்னா, ஒரு அவர் மாதவ சிவஞான சுவாமிகள் உறங்குகின்ற பொழுது தம்முடைய மார்பிலே திருவாசகத்தையும் வலப்பக்கத்திலே பெரிய புராணத்தையும் இடது பக்கத்திலே திருவிளையாடல் புராணத்தையும் வைத்து கொண்டு உறங்குகின்றார். உறங்குவார் என்று சொன்னால் அவருடைய அந்த இந்த நூல்கள் மீதான அவருடைய பக்தி எப்பேற்பட்டது.
எனவே இலக்கணம், இலக்கியம், தத்துவம் முதலிய துறைகளில் புலைமை பெற்று தமிழ் வரலாற்றிலே, சைவ வரலாற்றிலே, சைவ சமய நன்னெறியை உணர்த்துகின்ற பாங்கிலே தனி முத்திரை பதித்தவர் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இளம் வயதிலேயே அறிவு முதிர்ச்சியினால் பலரையும் வியக்க வைத்தவர். ஆனால் திருவாவடுதுறை திருமடத்திற்கு வந்த காலங்களில் இவருடைய பெருமை அங்குள்ளவர்களுக்கு அவ்வளவாக புலப்படாமல் இருந்தது. குறிப்பாக மடத்திலே இருக்கக்கூடிய தம்பிரான் சுவாமிகள் அதற்கு தங்களின் அறிவு தகுதிக்கு ஏற்பவே மதிக்கப்பட்டார். அந்த சமயம் சிவஞான தம்பிரான்களின் அறிவு புலமையை உணராததினாலே மடத்தில் சிறப்புக்கு உரியவராக முனிவராக கருதவில்லை. ஒரு நாள் சிவஞான தம்பிரான் உள்ளிட்ட பல தம்பிரான்களுக்கு படைக்கப்பட்ட உணவு உண்ணுமாறு அமையவில்லை. அது பற்றி அந்த தம்பிரான்களிடையே பேச்சு நிகழ்ந்த பொழுது யார் சமைத்தார் என்று கேட்கின்றார்கள். உடனே அங்கிருப்பவர் யாரோ ஒரு கொங்கன் என்று பதில் கூறுகின்றார். அதை கேட்ட சிவஞான சுவாமிகள், கொங்கன் வந்து பொங்கினான் குழி பொங்கினான், சோறு பொங்குறான் அப்படின்னு சொல்றார். கொங்கன் வந்து பொங்கினான் குழி அரிசி சோற்றினை என்று ஒரு தம்பிரான் ஓர் அடி பாடுகின்றார். அடுத்தவர் உடனே சங்கமங்கள் கூடியே சாப்பிடத் தொடங்கின என்று இரண்டாம் அடி பாடுகின்றார். மூன்றாம் அவர் அங்குமிங்கும் பார்க்கிறீர் அமுதிநீர் கண் இல்லையே என்றார். இப்படி தம்பிரான்கள் அந்த உணவு இருந்தும் அது உண்பதற்கு அமையாமல் போன கருத்தினை பாடுகின்றார்கள். அப்போ நிறைவாக அங்க மாத சிவஞான சுவாமிகள், சிவஞான தம்பிரான் என்று போற்றக்கூடிய நம்முடைய முனிவர், எங்கள் பாவம் எங்கள் பாவம் எங்கள் பாவம் ஈசனே என்று அந்த பாடலை நிறைவு செய்கின்றார். அதனை கேட்ட மாத்திரத்திலே அதனை கேட்டு மகிழ்ந்த அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய முதலியார் அவர்கள் முனிவருடைய பாடல் அடியில் உள்ள ஓசை நயத்தையும் அந்த பொருளினுடைய ஆழத்தையும் உணர்ந்து உடனே அவரை காஞ்சிபுரத்திற்கு அழைத்து செல்லுகின்றார். அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய மடத்துல இந்த நிகழ்வுக்கு பிறகு சிவஞான தம்பிரான்களினுடைய அவருடைய மதிப்பு உயர்ந்தது. இதனை ஆஹ் இவர் அந்த மதுர கவி போல நினைத்த மாத்திரத்திலே இலக்கணம் சுவை பொருந்திய வெண்பாக்களையோ அல்லது இது போன்ற பாடல்களையோ அவர் அமைத்து கொடுப்பதனாலே இவருடைய புலமை அங்கு உள்ளவர்களுக்கு விளங்க வந்தது. இந்த செய்தியை நமக்கு டாக்டர் உவேசா அவர்கள்தான் அவர்களுடைய நினைவு மஞ்சரி என்கின்ற நூலிலே இதனை நமக்கு காட்டுகின்றார். அப்படிப்பட்ட மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த திரு கச்சி ஏகம்பர் அந்தாதி என்கின்ற நூலிலே நாம் இன்றைக்கு அறுபத்தி ஏழாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். தண்டக நாடகம் ஆடும் எந்தாய் தன் அரம்பை தண்டு குரங்கு தண்டக நாடக அல்குல் பங்கா பொற்தடவரை கோதண்ட நாடகன் தகர் ஆதி மண் காற்று அங்கி தன் புனல் ஆம் தண்டக நாடு அகம்பால் கம்பனே மிம் சரண் சரணே. ஆக இந்த பாடலை நமக்கு முழுக்க சித்தாந்த கருத்தோடு காட்டுகின்றார். எம்பெருமான் தாண்டகம் நாடகம் தண்டக நாடகம் என்று காட்டுகின்றார். இந்த தண்டகம் என்பது தாண்டக தாண்டவத்தை சொல்லக்கூடிய சொல்லாக இருக்கின்றது. எனவே தாண்டவத்தை செய்து அருளக்கூடிய பெருமான் திருத்தாண்டவம் நம்ம பார்க்கிறோம். பஞ்ச சபை, பஞ்ச நடனம், எத்தனையோ நடனங்கள், நடன குறிப்புகள் இதெல்லாம் நமக்கு முறைமையாக ஊன நடனம், ஞான நடனம், ஆனந்த நடனம் என்று திருவதிகை மனவாசகம் கடந்தார். உண்மை விளக்கத்துல சாத்திர நூல்ல சிறப்பாக சொல்லப்பட்ட நூல் நடனத்தை பற்றி தத்துவ விளக்கமோடு அவருடைய அங்கம், உபாங்கம், சாங்கம் இவைகளையெல்லாம் எம்பெருமான் அந்த அம்பலத்திலே திருநடனம் செய்வது ஐந்தொழிலை காட்டுகின்றது என்பதனை அந்த ஒவ்வொன்றாக பிரித்து நமக்கு சொல்லப்பட்டது அந்த நூல்தான். உண்மை விளக்கம் என்கின்ற நூல்ல தான் அத்தனை செய்திகளையும் காட்டுகின்றார்கள். எனவே அப்படி தாண்டகம் என்று சொல்லக்கூடிய தாண்டவத்தை செய்து அருளக்கூடிய எம்முடைய தந்தையாக இருக்கக்கூடிய பெருமானே, அப்படி பெருமான் எப்படி இருக்கின்றார்? திருத்தாண்டகத்தை செய்தாலும் அம்மையோடு உடனாக அம்மையை பங்கமாக உமாதேவியை ப பங்கமாக இருப்ப வைத்திருக்கக்கூடியவர் என்றும் பாதி திருமேனியை பெருமான் அம்மைக்கு கொடுத்திருக்கின்றார் என்ற செயலையும் சொல்லி, அது பொன்மயமாக இருக்கக்கூடிய மேருமலையை வில்லாக உடையவரே. ஆக அம்மையை பாங்காக உடையவரே, அந்த மேருமலையை வில்லாக வளைத்தவரும் தாண்டகத்தை செய்தரக்கூடிய இருக்கக்கூடிய பெருமானுமாக இருந்தவர். இப்படியாக இருந்தாலும் எப்படி இருக்கிறாராம்? காற்று அங்கி தன் புனலாம் அட்டமூர்த்தமாக அந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாக இருக்கக்கூடிய பெருமானாகவும், இதனை தனித்தனியே நமக்கு பஞ்சபூத தலங்கள் என்று நம்மால் இங்க நமக்கு அருளாளர்கள் அதை பிரித்து காட்டி அருள்கின்றார்கள். எனவே அப்பும் தேயும் வாயும் ஆகாசமும் ஆகிய அதை தவிர்த்தும் தண்டக நாடு அகம்பால் கம்பனே. அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஐம்பூதங்களில் எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமானும், அம்மையை பாகமாக வைத்திருக்கக்கூடிய பெருமானும், தாண்டகத்தை செய்தருளக்கூடிய பெருமானுமாக இறைவன் இருந்தாலும், அந்த மேருமலையை வளைத்து வில்லாக வைத்திருக்கக்கூடிய பெருமானாக இருந்தாலும், அப்படியெல்லாம் இருக்கின்றார், அட்டமூர்த்தமாக இருக்கின்றார். ஆனா இந்த கச்சி ஏகம்பத்துல விரும்பி எழுந்தருளி இருக்கின்றார். விரும்பி இந்த தொண்டை நாட்டின்கண் வாழும், தொண்டை நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தண்டக நாடு, அங்க தண்டக நாடுனா தொண்டை நாடு. அந்த தண்டக நாட்டிலே அகம் வாழ் மகிழ்வோடு வாழும் கம்பனே, வாழுகின்ற அம்மைக்கு அம்மையினை அவர்களுடைய பூசையை ஏற்று அந்த அருள் புரியக்கூடிய தன்மையிலே இந்த காஞ்சி மாநகரத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமானே, நின் திருவடியே சரணம் சரணம் சரணம், உம்முடைய பாதங்களே அடியேனுக்கு புகலிடமாகும் என்று இந்த பாடலை அமைக்கின்றார். எனவே இறைவனுடைய திருவடியே ஆன்மாக்களுக்கு புகலிடம். புகலிடம் அதை ஒன்று அன்றி வேறு ஒன்றும் இல்லை. புகலிடம் என்று சொன்னால் அது இறைவனுடைய திருவடியே. திருவடியே புகலிடம் அனைத்து உயிர்களுக்கும். இதை உணர்ந்தவர்களுக்கு உள்ளவாறு திருவருள் பதிகின்றது. உணராதவர்களுக்கு எம்பெருமானுடைய மறைப்பு திரோதான சக்தி மூலம் அவர் அந்த உணரக்கூடிய காலம் வரும் வரைக்கும் அவர்கள் இந்த பிறவி சூழலிலே அகப்படுவார்கள் என்றதை இந்த பாடல நமக்கு அற்புதமா விளக்குகின்றார். தண்டக நாடகமாடும் எந்தாய் தன் அரம்பை தண்டு குரங்கு தண்டக நாடக அல்குல் பங்கா பொற்தடவரை கோதண்ட நாடக தகர் ஆதி மண் காற்று அங்கி தன் புனலாம் தண்டக நாடு அகம் வாழ் கம்பனே நின் திருவடி சரண் சரணே என்று அற்புதமா அமைக்கின்றார். அடுத்த பாடல் அறுபத்தி எட்டு. சரம் ஐந்து அனங்கன் ஒருங்கு ஏவும் முன் கொன்றை தந்து அருளி அல்லிருள் குஞ்சரம் நம் கண் மெலியச் செய்யார் பொய்மை சாற்று பராசர மைந்தன் அங்கன போற்றி என்று ஏத்த கைதந்து அருளி ஈசர் அனங்கன் அமைந்து மகிழ் கம்பை சூழ் கம்பம் சார்ந்தவரே. ஏன் இறைவன இறைவனுடைய திருவடிதான் நமக்கு புகலிடம் என்று காட்ட. இப்போ இந்த அறுபத்தி ஏழாவது பாடல்ல எம்பெருமானுடைய திருவடியே ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடு, அதை அன்றி வேற ஒன்றும் நமக்கு பற்றுக்கோடு இல்லை என்னென்று சொன்னால் இந்த நமக்கு அமைந்த சுற்றங்கள் சு போகங்கள் எல்லாமே வினை துணைதான், வினை காரணமாக வந்து அமைந்த சுற்றங்களும் துணைகளும் தான். எனவே இது அந்த வினை அஹ் அனுபவித்து கழிக்கின்ற தருவாயில் அவை நம்மை விட்டு நீங்கி போகக்கூடிய துணையே. உற்றவரும் உறுதுணையும் நீயே என்றும் உன்னையன்றி வேறு தெய்வம் உள்கேன் என்றும் என்று அப்பர் சுவாமி பாடுகின்றார். அப்போ இப்படி பற்றுக்கோடாக இருப்பது இறைவனுடைய திருவடிதான். அது எதனால அது பற்றுக்கோடுன்னு சொல்றோம்? அப்படி பற்றுக்கோடாக நாம் பெருமானுடைய திருவடியை பிடித்தோமேயானால் எது நம்மை விட்டு விலகும் என்பதை இந்த அடுத்த பாடல்ல நமக்கு தொடர்ச்சியா காட்டுறார். அதாவது சரம் அமைத்து அனங்கன் ஒரு அந்த மன்மதனானவன் ஐந்து சரத்தை ஒருங்கே ஏவக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே இந்த உயிர்களுக்கு அவா கா இச்சை காமம் இதெல்லாம் பெருகுகின்றது. அப்படிப்பட்ட தன்மையிலிருந்து நாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால், இவனுடைய செயலை அடக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த இவன் அந்த பஞ்ச பானங்களை ஒரு சேர பிரயோகிக்கும் முன்பாக, அவன் அப்படி ஆன்மாக்களின் மீது அந்த இச்சையை தூண்டுவதற்கு முன்பாகவே இறைவன் என்ன செய்யறாராம், நாம் பற்றுக்கோடாக இறைவனுடைய திருவடியை பிடித்தோமேயானால் அவன் கொன்றை தந்து கொன்றை மாலை தந்து அருளக்கூடிய பெருமானாக இருக்கின்றார். எப்படிப்பட்ட செய்தியை நமக்கு சுவாமி சொல்றார் இல்லையா? நம்ம கொன்றை மாலை வாங்கி சூட்டினான்னு சண்டிகேஸ்வர நாயனார் புராணத்துல பாக்குறோம். ஆக அப்போ சண்டிகேஸ்வர பெருமானுக்கு தான் இந்த கொன்றை மாலையை சூட்டுவார் போலும். தந்தனவும் உனக்காக என் என் பொருட்டு உன் தந்தையை இழந்தாய், எனவே இனி நாமே உனக்கு தாயும் தந்தையும் ஆவோம் என்று சொல்லி அந்த கொன்றை மாலையை வாங்கி சூட்டினார் என்று நமக்கு சேக்கிழார் சுவாமி காட்டுகின்றார். எனவே சூடுவனவும் உடுப்பனவும் முன்பனவும் அனைத்தையும் கொடுத்து சண்டீசன் என்ற பதத்தையும் கொடுக்கின்றார் சண்டேஸ்வர நாயனாருக்கு. அப்படி அப்போ என்ன பொருள்? அவர் பற்றுக்கோடாக இறைவனை நினைந்து பூசித்ததால் அவருக்கு பற்றுக்கோடு எம்பெருமான் தான். எனவே அந்த இளம் வயதிலேயே விசார சர்மராக இருந்து அங்க மணலை அஹ் ஸ்தாபித்து சிவலிங்கமாக ஸ்தாபித்து அங்க இருக்கக்கூடிய போதுக்களை எல்லாம் பள்ளித்தாமமாக ஆக்கி ஆஹ் பூசை பூசிக்கின்றார். அங்க ப அங்க இருக்கக்கூடிய அவர்கள் மேய்க்கின்ற ஆநிரைகள் எல்லாம் இவருடைய அன்பில் பாலை சொரிந்து நிற்கின்றது. அந்த பாலை கண்டவுடனே அது திருமஞ்சனமாக ஆட்டி பூசிக்கின்றார் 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 பூசித்துக் கொண்டே இருக்கின்றார். ஆக அன்பால் ஆட்டுகின்றார். எனவே இறைவன் அந்த நேரத்துல அந்த பூசைக்கு தடையாக அவருடைய தந்தை செய்கின்ற செயல். ஆஹ் எனவே அங்க அவருடைய வரலாறு இல்லையா? எனவே அங்க அவர் அங்க இருக்கக்கூடிய குருந்து ஒன்றை தூக்கி அவருடைய தந்தையினுடைய காலில் போடுறார். அதுவே மழுவாக மாறி இரண்டு காலையும் சேதிக்கின்றது. இந்த செயலுக்கு பரிசு கொடுக்கின்றார். எனவே இறைவனை நினைந்து செய்கின்ற செயலுக்கு பரிசும் அவனை நினையாது செய்கின்ற செயலுக்கு தண்டனையும், அவனை நினைத்து செய்கின்ற செயல்கள் அத்தனையும் தவம், அவனை நினையாமல் செய்கின்ற அத்தனையும் பாவம் என்று நமக்கு சித்தியார்ல சொல்லப்படுக்கின் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த இது நமக்கு இறைவன் காட்டுகின்ற பாடம். எனவே அவனை நினைந்து செல்கின்ற செயல் எதுவானாலும் அது தவத்தை தான், அது தவம்தான், அதுக்கு பரிசு உண்டு என்று நம்ம இவருடைய வரலாறு மூலம் நாம பார்க்கின்றோம். எனவே கொன்றை தந்து அருளி ஏவும் முன், அந்த ஐந்து கணைகளை ஏவுவதற்கு முன்பாக, இதை நமக்கு ஆஹ் ஐந்தெழுத்து பதிகமாக சொல்லப்படுகின்ற காதலாகி கசிந்தலையும் இந்த கருத்து வருது. நமக்கு திருப்புகழையும் அருணகிரிநாதர் சொல்லுகின்றார், விரல் மாறன் ஐந்து கணைகள் என்ற அந்த பாடல்ல நமக்கு அஹ் சொல்லுகின்றார். எனவே இந்த மன்மதனானவன் ஐந்து கணைகளை ஏவுவதற்கு முன்பாக பற்றுக்கோடாக நாம் இறைவனை வைத்திருந்தோமே ஆனால் அவன் தம்முடைய செஞ்சடையிலே சூட்டி இருக்கக்கூடிய கொன்றையை தந்து அருளுவான். இதுல எந்த ஐயமும் இல்லை அப்படிங்கிறத இங்க பதிவு செய்கின்றார். எனவே அப்படிப்பட்டவன் அந்த நம்மிடத்தே இழைக்கும் வண்ணம் புரியார். இந்த உம் ஆஹ் விடயங்களில் சென்று அழுந்துகின்ற தன்மையிலிருந்து அதிலே சென்று இழைக்கின்ற வகையில் அதுல போய் அழுந்து விடாமல் நம்மை காத்து அருளுவார். நம் கண் மெலியச் செய்வார். இந்த அவாவிலிருந்து நம்மை மெலியச் செய்யார். இந்த வினைகள் எல்லாம் மெலியும்படியாக செய்யக்கூடியவன் பெருமான். எனவே அவனுடைய திருவடிகளை பற்றுக்கோடாக இருந்து வாழ்ந்தோமேயானால் இந்த மயக்க உணர்விலிருந்து நாம் நீங்குவோம். இதற்கு ஒரு ஒரு விஷ்ணுவையே பரம் என்று நினைத்தவர் ஆஹ் வியாசமுனிவர். அவர் திருமாலையே பரம் என்று உறுதிபட கூறுகின்றார். அப்படிப்பட்ட அவனுக்கு அங்கன போற்றி என்று ஏத்த அருட்கண்ணரே ரட்சிப்பீராக என்று துதித்தமையால், அப்படி பொய்மை சாற்றுகின்றவர் மிகுந்த அஹ் துன்பத்திற்கு ஆளாகின்றார். அப்படி ஆளாகின்ற பொழுது அவன் பெருமானை நினைந்து வழிபாடு செய்கின்றார். பராசர மைந்தன் அங்கன போற்றி என்று அப்படி பெருமானை போற்றுகின்ற பொழுது பெருமான் என்ன செய்யறானா, ஏத்த கை தந்து அருளி ஈசர் ஈசர் அவன் உய்யும்படியாக ஆஹ் தம்முடைய கரத்தை கொடுத்து அருளிய இறைவரும் என்று இங்க நமக்கு சொல்லுகின்றார். ஆஹ் அடுத்து அன்னங்கள் சூழ்ந்து இருக்கின்ற அன்னங்கள் செறிவுற்று இந்த கம்பை மாநகரத்திலே அன்னங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய சோலைகளை உடைய நகரமாக இந்த கச்சி ஏகம்பம் இருக்கின்றது. இந்த பாட்டுலதான் அந்த இயற்கையை க நமக்கு காட்டுறார். எனவே அந்த ஏன் இயற்கையை காட்டுறாருன்னா, அந்த மாலை நேர மயக்கத்தை காட்டுவதற்காக இந்த அன்னங்கள் வாழ்ந்து இருக்கக்கூடிய கச்சி ஏகம்பத்திலே பெருமான் எழுந்தருளி இருக்கின்றார். அவரை முறையாக வழிபாடு செய்தோமேயானால் இந்த அனங்கன் ஏவுகின்ற அஹ் பஞ்சபானங்கள் வந்து பிரயோகிக்கும் முன்பாக கொன்றை மாலை தந்து அருளுவான் என்ற கருத்துல இந்த பாட்டை நமக்கு காட்டுகின்றார். எனவே பற்றுக்கோடாக இருக்கக்கூடியவன் இறைவனே என்ற குறிப்பினை நமக்கு காட்டுகின்றார். அறுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த வியாச முனிவரை பராசர முனிவரை சொல்லுகின்ற பொழுது பராசர மைந்தன், பராசர முனிவருக்கு ஓடமிடும் வளைச்சியிடன் அந்த அவளிடத்து பிறந்தவன் இந்த வியாச முனிவன் என்று அந்த செயலையும் அந்த கருத்தையும் இந்த பாட்டுல நமக்கு காட்டுகின்றார். அறுபத்தி ஒன்பதாவது பாடல். தவம் தானம் காலந்தொறும் மறவார் தங்கு கச்சியின் எய்த வந்தான் அம் காலன் திரள் வாட்டு கம்பன் தன் வெற்பினர் கை தவம்தான் அங்கு ஆலம் தரும் என் செய்கேன் சந்த குன்றினும் வந்த வந்தால் நம்கால் அன்பிலா மதன்தானும் வருத்துவனே. இந்த பாடல்ல தவம், தவத்தையும் தானத்தையும் காலந்தோறும் மறவாதவர்கள் வசிக்கின்ற காஞ்சிபுரம். தவம் என்று சொன்னால் உற்றவருக்கு உற்ற நேரத்தில் கொடுக்கக்கூடிய அந்த தானம். அந்த தானம், தானம் என்பது கொடை. அது வேண்டுபவர்களுக்கு வேண்டும் காலத்தில் அவர்களுடைய குறிப்பு அறிந்து கொடுக்கக்கூடியதுதான் தானம். அதுதான் தானம்னு சொல்றாங்க. தவம் என்று சொன்னால் அது சைவ சமயத்துல சொல்லக்கூடிய தவம் எது அப்படின்னா, முறைமையாக செய்யக்கூடிய சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று முறைப்படி செய்யக்கூடிய, முறைமையாக எல்லாமே நமக்கு முறைமையாக சொல்லப்பட்டது. ஆகமங்களினுடைய இறைவனே நேரடியாக உயிர்களுக்கென்று அந்த அறத்தினை விதித்திருக்கின்றான். இதற்கு நமக்கு சிவஞான சித்தியார்லதான் அருணந்தி சிவாச்சாரியார் அ- அழகா காட்டுறார், பொது அறம் எது, சிறப்பு அறம் எது என்று. ஆக பொது அறத்தில் இருந்து கொண்டு நம்ம அஹ் அந்த அற சிந்தனையில் இருந்தால் அன்றி சிறப்பு அறமாக சொல்லப்படுகின்ற அந்த அருள் நமக்கு வாய்க்காது. அந்த அருள் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அறங்களில் நின்று நம்ம அந்த செயல்களை செய்ய வேண்டும். அதைத்தான் நமக்கு இந்த கச்சி ஏகம்பத்திலே சுவாமி இரு நாழி நெல் கொண்டு அம்மைக்கு அஹ் அந்த அறத்தை வளர்க்கும்படியாக வரத்தை கொடுக்கின்றார். அதன்படி அம் இறைவனுடைய அருளை பெற்று அந்த ஆகமங்களினுடைய அஹ் சாராம்சமாக இருக்கக்கூடிய அறத்தினை இரு நாழி நெல் கொண்டு வளர்த்து வருகின்றாள் இந்த கச்சி ஏகம்பத்தில் இருக்கக்கூடிய அம்மை. எனவே தவம் தானம், அதனால இந்த தொண்டை நாடு தவத்திலும் தானத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய, காலந்தோறும் மறவாது செய்யக்கூடிய ஆஹ் அன்பர்கள் வாழ்கின்ற காஞ்சியாக இருக்கின்றது. பொதுவாகவே காஞ்சி நாடு, அந்த தொண்டை நாடு பல சான்றோர்களை உடைத்து என்று சொல்லுவார்கள். இந்த தொண்டை நாட்டில இருந்து இருக்கக்கூடிய சான்றோர்கள் ஆன்றோர்கள் பலர். எனவே இந்த தொண்டை நாடு சிறப்புடையது, காஞ்சிபுரம் சிறப்புடையது. ஏன்னா இந்த இது வந்து காமக்கோட்டம் என்று சொல்லக்கூடியது. இறைவன் உயிர்களுக்குரிய அந்த இச்சையெல்லாம் அவாவின் மூலமாகத்தான் அத்தனை துன்பமும் வந்து அடையுது. அதனாலதான் இந்த பாடல்ல நமக்கு மன்மதனை அடிக்கடி இதுல காட்டுறார். அவன் வந்து எய்துவதற்கு முன்பாகவே நம்மை காத்து அருளக்கூடிய பெருமானாக இங்க அம்மையோடு எழுந்தருளியிருக்கின்றார். அதை நமக்கு அற்புதமா காட்டுறார். கச்சியின் எய்த வந்தான் இந்த வசிக்கும் காஞ்சிபுரத்திலே எப்படி சுவாமி இருக்கிறாரா, மேகம் போலும் நிறத்தை உடைய அந்த மதன் மன்மதன் வந்து அணுகாதபடிக்கு காக்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் மேகம் போ மேகம் போலும் நிறத்தை உடைய கருமை நிறத்தை உடைய இயமனது இயமன் வருவதற்கு முன்பாகவும் காத்து அருளுகின்றான். எப்பேற்பட்ட ஆஹ் அருள் நமக்கு கிடைக்குது. அந்த அவா வரும் முன்பாக, அந்த மயக்கத்தில் செல்வதற்கு முன்பாகவே நம்மை எடுத்து காக்கக்கூடிய பெருமானாகவும், மேகம் போல வருகின்ற அந்த இயமன் வருகின்ற அஹ் யமன் வருகின் வருவதற்கு முன்பாகவே அவனுடைய வலிமையை கெடுத்து அருளக்கூடிய பெருமானாகவும் எழுந்தருளி இருக்கின்றார். இப்படியெல்லாம் அருள் கிடைக்கணும்னு சொன்னா அந்த கச்சி ஏகம்பத்தை எப்படியெல்லாம் நாம் வழிபாடு செய்ய வேண்டும் இல்லையா? உண்மையான பயன் இதுதாங்க. உண்மையான பயன் என்று சொன்னால் நமக்கு புலப்படாத செயல்கள் இதெல்லாம், இந்த ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் புலப்படாமல் இருந்து கொண்டு சூக்குமமாக இருந்து கொண்டு நம்மை வாட்டி வதக்குகிறது. இந்த துயரம், துன்பம் இதெல்லாம் நமக்கு வருவதற்கு காரணமாக இருப்பது இந்த புலப்படாமல் இருந்து கொண்டு இதனுடைய ஆற்றலை நம்மீது செலுத்துவதுதான். உயிரின் மீது இந்த பாச பொருள்கள் ஆதிக்கத்தை செலுத்துகின்றது. எனவே நாம் இந்த துயரத்தில் வாழ்கின்றோம். துயரம் என்பதை அறியாமலேயே வாழ் அனுபவிக்கின்றோம். அதான் இருக்கிறதுல ரொம்ப கொடுமையானது. இதெல்லாம் ஆணவத்தினுடைய செயல்கள் என்று அறியாமலேயே அதை நாம அழுந்தி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இழிவான நிலையிலிருந்து நம்மை எடுத்து ஆள்வதற்கே எம்பெருமான் நினைக்கின்றான். ஏனென்றால் இதுதான் கொடுமையாக பிணித்து கொண்டிருக்கின்றது, கட்டாக இருக்கு. அந்த வலிமையை நீக்குவதற்குத்தான் சுவாமி நமக்கு அருள் செய்கின்றார். அதுதான் அவர் நமக்கு நம் மீது காட்டுகின்ற உண்மையான கருணை. எனவே அந்த கருணையை நாம் விளங்கி கொண்டு அந்த விளங்குகின்ற வேலையில தான் வேண்டாமை வேண்ட வரும்னு சொல்வார். அடுத்து வருகின்ற பாடல்கள் அதை காட்டுறார். அப்போ இயமன் வருகின்றவதற்கு முன்பாகவே அவனுடைய வலிமையை கெடுத்து அருளும் பொருட்டு நம்மை காக்கின்றார். எப்படிப்பட்டவர்? அந்த திரு ஏகம்பனாரது மலையில் வாழும் தலைவருடைய கை தவம்தான். கைதவம்தான் அப்படின்னா இவனுடைய வஞ்சகத்தை நீக்கும் பொருட்டாக அவ்விடத்து பொருந்த இருக்கக்கூடிய விடத்தை நீக்கும் பொருட்டாக இயமன் வந்து இழுக்கின்ற செயலை விடம் அஹ் வஞ்சகம் என்றெல்லாம் காட்டுறார், பல சொற்களால் காட்டுகின்றார். இதோடு மட்டுமல்லாமல் சந்த குன்றினும் வந்த வந்தால் அந்த பொதிய மலை நின்றும் அந்த தென்றல் காற்றினால் நம்மிடத்து அன்பில்லா மதன்தானும் இரக்கமில்லாத மன்மதனும் வருத்துவன் துன்பம் செய்வன். ஆக துன்பத்தை நமக்கு கொடுக்க கூடியவன் இவர்கள் இரண்டு பேர். இதைத்தான் மீண்டும் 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 பல பாடல்கள்ல நமக்கு சிவஞான சுவாமிகள் பதிவு செய்கின்றார். துன்பத்தை கொடுக்கக்கூடியவன் யாரு அப்படின்னா மன்மதனும் இந்த யமனும் தான். இவன் இந்த உயிரை விட்டு நீக்குவதில், இந்த உடம்பை விட்டு நீக்குகின்ற வேலையில்லை, அதாவது தென்றல் வருகின்ற பொழுதெல்லாம் செழுஞ்சாந்தின் மனம் நாறும் என்று இந்த நூல்ல சொல்லப்ப சங்க இலக்கிய நூல்ல காட்டுகின்றார்கள். அது போல அஹ் மன்மதன் வருகின்ற அவன் பானங்களை விடுகின்ற பொழுதெல்லாம் இந்த உயிரானது ஆஹ் என்ன சொல்றது, அந்த இச்சை வழி நின்று மயக்கம் உறுகின்றது. அப்படிப்பட்ட கொடுமையிலிருந்து நீங்குவதும், வருந்துவனே வருத்துவனே, இவர்கள் வருத்துகின்றார்களே, இவர்கள் வருத்துவதற்கு முன்பாக அந்த வலிமையிலிருந்து நம்மை எடுத்து காக்கக்கூடிய பெருமானாக இந்த கச்சி ஏகம்பத்தில் எழுந்தருளி இருக்கின்றார் என்று இந்த பாட்டுல நமக்கு காட்டுகின்றார். எழுபதாவது பாடல். வரகந்த மாதன வாழ்வோ ஆஹ் ருணர்க்கு மற்ற இன்பம் விற்ப வரகந்த மாதன மாயதன் ஏகம்பர் மைந்த மெய்த்த வரகந்த மாதன வள்ளி கொன்கா என்று வாழ்த்தவருள் வரகந்த மாதன வெற்பாளர் போலும் நம் மன்னவர்க்கே. இந்த தொடர்ந்து வருகின்ற மூன்று பாடல்ல பார்த்தோம்னா அந்த காமக்கோட்டம், கட்சி கோட்டம், கம்பக்கோட்டம், இந்த அம்மையினுடைய அருளும் இங்க இந்த பாட்டுல முருகப்பெருமானுடைய க கந்தக்கோட்டத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய வள்ளி மணவா வள்ளி அம்மையை பாகமாக கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவரும் தம்முடைய அருளை இங்கே எழுந்தருளி தலைவருக்கு கந்தமான வெற்பாளர் போலும் நம் மன்னவர் இங்க எழுந்து அருள் அருளக்கூடிய முருகப்பெருமானுக்கு தந்தையாக இங்க எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் க மன்மதனை அந்த காமக்கோட்டம் காமத்தை அறவே அகற்றும்படியாக அறத்தை வளர்க்கக்கூடிய அம்மையினை பாகமாக உடைய பெருமான் என்று இந்த மூன்றையும் நமக்கு வரிசையாக இந்த பாடல்களை அறுபத்தொன்பது அறுபத்தி எட்டு அறுபத்தொன்பது எழுபது என்ற பாடல்களை அஹ் அம்மையினுடைய அருளையும் சுவாமியினுடைய ஆஹ் க கம்பக்கோட்டத்தில் எழுந்தருளியிருக்க கம்பனுடைய ஏகம்பனுடைய அருளையும் அதோடு மட்டுமல்லாமல் எங்க முருகப்பெருமானுடைய உம் வள்ளியம்மையை மணந்திரு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் கருணை செய்ய வரத்தையே அளிக்க துதிக்க அருள் அருள் வரம் உடைய முருகப்பெருமானை துதிக்க அவரும் வரத்தையே தரக்கூடிய பெருமானாக இருக்கின்றார் என்று மூவருமாக இருந்து ஆன்மாக்கள் படும் துன்பத்திலிருந்து நீக்குவதற்காக அந்த உண்மையான துன்பம் எது என்று அந்த துன்பத்தை நீக்கும் பொருட்டாக எழுந்தருளி இருந்து இங்கு அருள் பாலிக்கின்றார்கள் என்கின்ற செய்தியை அற்புதமாக இந்த மூன்று பாடல்களை நமக்கு வைத்து காட்டி இருக்கின்றார் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள். தொடர்ந்து நாம் சிந்திப்போம். பல பாடல்கள் இன்னும் நல்ல தபோவனம் மண்ணு தபோவனம் என்கின்ற அடுத்த பாடல் அற்புதமான செயல் கருத்துக்களை நமக்கு காட்டுகின்றது என்று சொல்லி நாம் நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.